அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, சவுதி மன்னர் காபாவுக்குள் நுழைந்து அதன் சுவர்களை சுத்தம் செய்யத் தொடங்கிய போது அங்கு கண்ட ஒரு காட்சி அவரை பயந்து ஓட வைத்தது. ஒரு சவுதி இளவரசர் காபாவுக்குள் நுழைய முடிவு செய்தார். ஆனால் அங்கு என்ன நடந்தது? அவர்கள் பயந்து அழுது கொண்டு வெளியே ஓடினார்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை சவுதி இளவரசர் பொதுமக்களிடமிருந்து மறைக்க விரும்புகிறார். ஆனால் இது பரவலாக பரவும்போது உண்மையை எவ்வளவு அடக்க முடியும்? இந்த வீடியோ மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாக உள்ளது. இது சவுதி இளவரசரையே பயமுறுத்தியது. வீடியோவை பதிவு செய்தவர்களை உடனடியாக பிடிக்க உத்தரவிடப்பட்டது. அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதற்கு இளவரசர் திட்டமிட்டுள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. உண்மையில் என்ன நடந்தது? புனித கபாவுக்குள் நுழைந்த பிறகு சவுதி இளவரசர் பயந்து நடுங்கி ஓடியது ஏன்? இந்த இடம் மக்கள் தங்கள் துயரங்களையும் வலிகளையும் மறக்கும் இடமாகும். உண்மையை அறிய வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நண்பர்களே, காபாவின் சுவர்களை தங்கள் கைகளால் சுத்தம் செய்யவும் அதன் உட்புறத்தை கழுவவும் அனுமதி பெறுவது சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் பாக்கியம். அந்த ஆண்டு இந்த பாக்கியம் கிடைத்தவர் கிரவுன் இளவரசர் முகமது பின் சல்மான். அவர் காபாவின் இமாமிடம் தனது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற நம்பிக்கையில் உட்புறத்தை கழுவ விரும்புவதாக கூறினார். மனிதர்கள் பாவங்கள் செய்பவர்கள். இமாம் அவரது கோரிக்கையை நிராகரிக்க முடியாமல் இந்த பாக்கியத்தை அனுமதித்தார். சவுதி இளவரசர் முழு நெறிமுறைகளுடன் புனித மஸ்ஜிதில் நுழைந்தார். மற்றவர்கள் அவருடன் நடந்து மாண்பை வெளிப்படுத்தினர். தொலைவிலிருந்து மக்கள் இளவரசர் மஸ்ஜிதில் நுழைவதை கண்டனர். பலர் அவரை பார்க்க விரும்பினாலும் கடுமையான பாதுகாப்பு அவர்களை தடுத்தது. இந்த கூட்டத்தில் இளவரசரை வீரனாக கருதிய 8 வயது சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் பாதுகாப்பு வளையத்தை மீறி இளவரசரின் அருகில் சென்றான். ஆனால் இளவரசர் அந்த சிறுவனை புறக்கணித்து பாதுகாப்பு அதிகாரிகளை திட்டினார். இந்த நடத்தை கவனிக்கப்பட்டது. புனித மஸ்ஜிதில் பணக்காரனோ ஏழையோ அரபியோ அந்நியரோ என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சமமாக கருதப்படுவதாக பலர் கருத்து தெரிவித்தனர். இருப்பினும் இளவரசரும் அவரது பரிவாரங்களும் காபாவின் உட்புறத்தை கழுவ தயாரானார்கள். காபாவின் உள்ளே நுழைவது கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. சிலருக்கு மட்டுமே அதை காண முடியும். இளவரசர் இமாம் உட்பட 5 பேருடன் உள்ளே நுழைந்தார். புனித உட்புறத்தை பார்த்த அவர் திடீரென திகைத்து முகம் வெளிறியது. மரணம் அவருக்கு முன்னால் வந்ததைப் போல அவர் பயந்தார். மற்றவர்கள் முன்னேறிய போது அவர் பின்வாங்கி, நீங்கள் பார்க்கவில்லையா? காபாவின் உள்ளே எங்கும் இரத்தம். இந்த சுவர்களில் இரத்தத்தை யார் பூசினார் என்று கத்தினார். அவரது தோழர்கள் அதிர்ச்சியடைந்து அந்த இடத்தை ஆராய்ந்தனர். ஆனால் அசாதாரணமாக எதையும் காணவில்லை. அவர்கள் அவரை ஆசுவாசப்படுத்த முயன்றனர். ஆனால் அவர் நடுங்கி வியர்த்து, எனது முகத்தில் இரத்தம் ஒழுகுகிறது, எனது ஆடைகளில் ஒட்டுகிறது என்று கூச்சலிட்டார்.
பயத்துடன் அவர் கபாவிலிருந்து ஓடிப்படிகளில் விழுந்தார். வெளியில் இருந்தவர்கள் இளவரசரின் இந்த நிலையைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த காட்சி பதிவு செய்யப்பட்டது. இளவரசர் காபாவில் இரத்தம் இருப்பதாக மீண்டும் மீண்டும் கூச்சலிடுவதை காணலாம். உடனடியாக ஹாஜிகளிடையே காபாவின் சுவர்களிலிருந்து இரத்தம் ஒழுகுவதாக செய்தி பரவியது. சிலர் இதை இளவரசரின் பாவங்களுடன் தொடர்பு படுத்தினர். பின்னர் அவரை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் இது களைப்பு மற்றும் தூக்கமின்மையால் ஏற்பட்டதாக கூறினர். இளவரசரின் தோழர்கள் இரத்தத்தை காணவில்லை என்று மறுத்தனர். ஆனால் அவரது உலகியல் வாழ்க்கையும் மேற்கத்திய பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொண்டதும் பலருக்கு தெரியும். அவரது பாவமயமான வாழ்க்கையும் இஸ்லாமிய மதிப்புகளை புறக்கணித்ததும் இந்த பயமுறுத்தும் தரிசனத்திற்கு காரணமாக இருக்கலாம். இது மனந்திரும்புவதற்கான ஒரு அடையாளமாக இருக்கலாம். இந்த நிகழ்வு பரவலான விவாதங்களை தூண்டியது. சிலர் இளவரசர் மக்களை ஏமாற்ற பொய் சொல்கிறார் என்று வாதிடுகின்றனர். மற்றவர்கள் இதை மறுமையின் அடையாளமாக கருதுகின்றனர். ஆனால் உண்மை அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும். முஸ்லிம் உம்மத்தை அல்லாஹ் நேர்வழியில் நடத்தட்டும். ஆமீன். அல்லாஹுவே, நீயே என் இறைவன். உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உனது அடிமை. எனது திறனுக்கு ஏற்ப உன்னுடனான எனது உடன்படிக்கையையும் வாக்குறுதியையும் கடைப்பிடிக்க முயற்சிக்கிறேன். நான் செய்த தீமைகளிலிருந்து உனது புகலிடத்தை தேடுகிறேன். நீ எனக்கு அளித்த ஆசீர்வாதங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன். எனது பாவங்களையும் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிக்கவும், ஏனெனில் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர் நீ மட்டுமே. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.